அனைவருக்கும் வணக்கம். இப்போது பார்க்க போகும் புத்தகம் மு மேத்தா அவர்களின் கண்ணீர் பூக்கள். மு மேத்தா வந்து வானம்பாடி இயக்க கவிஞர்கள் குறிப்பிடத்தக்கவர். புதுக்கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகள் ஒருவன் சொல்லலாம். இவர் எழுதிய மிகச்சிறந்த புத்தகங்களை எதை எதை சொல்லலாம்னா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா. இவர் எழுதிய ஊர்வல நூலுக்கு தமிழக அரசோட விருது கிடைச்சிருக்கு. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கு. வாங்க புத்தகத்தில் இருக்க கவிதையை பார்க்கலாம். தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலி என்ற நூலில் வந்து மகாத்மா காந்தியை பற்றி ஒரு கவிதை சொல்கிறார். உன்னுடைய படங்கள் ஊர்வலம் போகின்றன, நீ ஏன் தலை குனிந்தபடி நிற்கிறாய்? கவிஞர் பேசுகிற காந்தி சிலையிடம், உன்னுடைய படங்கள் எல்லாம் மக்கள் ஊர்வலமாக கொண்டு போகிறாங்க, உன்னை கொண்டாடுறாங்க, அப்புறம் ஏன் நீ தெரு ஓரமாக சிலையாட்டம் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு காந்தி என்ன மாதிரி சொல்கிறான்னா, காந்தி என்னுடைய கொள்கைகளை வந்து மிதிச்சுக்கிட்டு படங்களை தானே தூக்கிட்டு போகிறாங்க, என்னுடைய கொள்கைகளை மிதிச்சுட்டு போகிறாங்களே, அந்த மாதிரி இந்த கவிதை எழுதியிருக்காரு. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் காந்தி கொள்கையை பின்பற்றான்னு கவிஞர் சொல்கிறாரு. என்ன கொள்கை பின்பற்றாங்க பார்க்கலாமா? ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் இந்த நாட்டு மக்கள் உன்னை அப்படியே பின்பற்றுகிறார்கள், அரைகுறையாகத்தான் உடுத்துகிறார்கள். தேசம் போகிற போக்கை பார்த்தால் பிறந்த நாள் உடையே எங்கள் தேசிய உடையாகிவிடும் போல் தெரிகிறது என்று கவிஞர் கூறுகிறார். அடுத்து மரங்களை பற்றி கவிதை எழுதியிருக்கார். மரங்களை பற்றி பல கவிஞர்கள் கவிதை எழுதியிருக்காங்க. எழுதாத கவிஞர்கள் சொல்லலாம், அந்த அளவுக்கு பல கவிஞர்கள் மரத்தை பற்றி எழுதியிருக்காங்க. குகைமா புகழேந்தி அவர்களோட ஒரு கவிதை எனக்கு பிடித்த கவிதை. இரை தேடி சென்ற பறவை கூடு திரும்பும் வரை குஞ்சுகளை தாளாட்டுகிறது மரக்கிளை. மரக்கிளையை தாய்மைக்கு உவமையாக்கி எழுதியிருக்கிறார். நாம் வாங்க இப்போ மு மேத்தாவோட கவிதையை பார்க்கலாம். எந்த பறவைக்கும் இருக்க இடம் கொடுக்கும் பொது உடைமை வீடுகள் மரம். மரங்கள் வந்து யாரையும் பிரித்து பார்ப்பதில்லை, எல்லாவற்றும் எல்லாருக்கும் இடம் கொடுக்கும் பொது உடைமையாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதனால் தான் தராதரம் அறியாத தான் தோன்றி பறவைகள் எங்கள் தலைமீதே எச்சமிட்டு செல்கின்றன. அடுத்து ஒரு நல்ல கவிதை சொல்கிறாரு. மனிதர்கள் வாங்கி வைக்காத மண்ணின் விசிறிகள் மரம். இன்னொரு கவிதை, மனிதர்கள் தூங்கிய பிறகும் வானத்தில் விளக்கெறிவது மரங்களுக்காகவே. அடுத்த கவிதை அரளிப்பூ அ அழுகிறது. இந்த கவிதை வந்து முதிர்கண்ணியோட படம் பிடிச்சு காட்டுது. திருமணம் ஆகாமல் இருக்கிற பெண்ணோட உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்காரு. பூக்களிலே நானும் ஒரு பூவாய்த்தான் பிறப்பெடுத்தேன், பூவாய் பிறந்தாலும் பொன் விரல்கள் தீண்டலையே, பொன் விரல்கள் தீண்டலையே, நான் பூ மாலை ஆகலையே என்று பெண்ணுடைய நிலையை கூறியிருக்கிறார். அடுத்த கவிதை கண்ணீர் பூக்கள். இதில் கவிஞர் வந்து அவரோட வாழ்க்கை எல்லாமே சோகம் நிறைஞ்சதாக இருக்க சொல்கிறாரு. என்னென்ன சோகம்னு வாங்க பார்க்கலாம். எந்த தேவதையாலும் அவன் ஆசீர்வதிக்கப்படவில்லை, ஆனால் எல்லா சாத்தான்களாலும் இஷ்டம் போல சபிக்கப்பட்டிருக்கிறான். எந்த பூங்காற்றும் அவனை வருடியதில்லை, ஆனால் எல்லா புயல்களோடும் அவன் போராடி இருக்கிறான்.
பொதுவாக நம்ம வாய்ப்புகள் எல்லோருக்குமே கிடைக்கும். ஆனால் அந்த வாய்ப்பை யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் வெற்றியடைகிறாங்க. இதை அழகான வரிகள் கவிஞர் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, வரங்கொடுக்கும் தேவதைகள் வந்தபோது தூங்கினேன், வந்தபோது தூங்கிவிட்டு வாழ்க்கையெல்லாம் ஏங்கினேன். எல்லாரும் சாதனை செஞ்சவங்க இல்லைன்னா பெரிய பெரிய தலைவர்கள்ட்ட தான் பேட்டி எடு எடுப்பாங்க. ஆனால் இவர் ஒரு செருப்புக்கிட்ட போய் பேட்டி எடுத்திருக்காரு. என்ன பேட்டின்னு வாங்க பார்க்கலாம். செருப்புடன் ஒரு பேட்டி கவிதை. உங்கள் இனத்தை பற்றி நீ ஏதேனும் உரைக்க முடியுமான்னு கேட்குறாரு. உழைப்பதற்காகவே விலைக்கு வாங்கப்படும் அடிமைகள் நாங்கள், மனிதர்களின் பாதங்களுக்கு பயண வாகனங்கள். அடுத்து ஒன்று கேட்குறாரு. வாங்கிய புதிதில் காலை கடிக்கும் வழக்கம் எதற்காக? எங்களுக்கும் ரோசம் இருக்கிறது என்பதை காட்டிக்கொள்வதற்காகவே ஆரம்பத்தில் கொஞ்சம் கடித்து பார்க்கிறோம். தொடர்ந்து போராடும் வலிமையற்றதால் பாதம் படப்பட பணிந்து போகிறோம். அடுத்த ஒரு பேட்டி காண்கிறாரு. திடீரென அருந்து போய் நடுவீதியில் எங்களை திண்டாட வைப்பது ஏன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அழகான ஒரு பதிலை சொல்லுது செருப்பு. நாங்கள் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கும் போதுதான் நாங்கள் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கும் போதுதான் தெருவோர தொழிலாளியின் வயிற்றுப்பாட்டுக்கு வழி பிறக்கிறது. அடுத்த கவிதை முகம் தெரியாத அவளுக்கு எழுதுகிறார். எத்தனை பாராட்டு கிடைத்தாலும் இதயம் நிறைவு பெற மறுக்கிறது. ஒரே ஒரு முறை உன் கண்களால் என்னை கௌரவிக்க மாட்டாயா? அடுத்த கவிதை. இந்த சோக வீணையை தூக்கி சுமக்க வேண்டியிருக்காது, நீ மட்டும் என் தோளில் இருந்தால். நான் ஏன் இந்த சோக வீணையை தூக்கி சுமக்க போறேன்னு சொல்றாரு. கனவுகளை நான் வெறுக்கிறேன், அவை எத்தனை அழகாய் இருந்தாலும் நிழல்களின் ஒப்பந்தங்களை விட நிஜங்களின் போராட்டமே எனக்கு பிடிக்கும். உன் பிடிவாதமும் எனக்கு பிடிக்கிறது, அதனால் தான் இதயம் கிடந்து துடிக்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல புத்தகத்துடன் காண்போம்.